புறநானூறு, இது பனிரெண்டாம் வகுப்புல புறநானூறு பாடல் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. பக்கம் நூத்தி எழுபத்தி ரெண்டுல இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இந்த யானையை காட்டுறாங்க இல்லையா? இந்த யானை எதற்கு பயன்படுத்துவாங்க? அந்த காலத்துல போர்க்களத்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்ப இந்த யானை படம் போட்டிருக்கு இல்லையா? இந்த படம் பாத்தீங்கன்னா புறநானூறுல வந்திருக்கு. சரியா? இந்த பாடல் என்னங்க, ரெண்டு விதமான படம் இருக்கு. இந்தாண்ட ஒரு படம், இந்தாண்ட ஒரு படம் இருக்கு. படம் ஒன்னையும் ரெண்டையும் தான் இப்ப கம்பேர் பண்ணி சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு சுமாரா ஒரு சின்ன இடம், சின்ன நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மா என்று இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. அதுல இருக்க மாதிரியே கூட சொல்லிடுறேன். மா அப்படின்னா ஒரு மூன்று புள்ளி ஐந்து மா என்பது ஒரு ஏக்கர் நிலம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இப்ப சிம்பிளா ஒரு ஒரு ஏக்கர் நிலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஏக்கர் நிலம் தான் இருக்குது. ஆனா யானைக்கு பாத்தீங்கன்னா அது சாப்பாடா அதுல இருந்து உற்பத்தி பண்ண நெல்லை எடுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு வகை இந்த இடத்துல யானைகளை நேரா காட்டுக்குள்ள இறக்கி விடுறாங்க. அப்ப என்னவாகும்? அதுவே போயிட்டு சாப்பிடும்போது அந்த இடத்துல நிலத்துல இருக்கக்கூடியது நிறைய பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆகும். எப்படி வேஸ்ட் ஆகும் அப்படின்னா, அது எடுத்து சாப்பிடுற பொருளை விட அது காலில் போட்டு மிதிக்கிறது தான் என்ன பண்ணும், நிறைய வீணாகும்னு சொல்றாங்க. இது வந்து மிக பரந்த ஒரு நிலப்பரப்பா இருந்தாலும் அந்த யானை என்ன பண்ணிடும், அதை எல்லா பொருளையும் திணை பொருளை பாதிப்படைய செய்யும். அது சாப்பிட்டதை விட காலில் போட்டு மிதிச்சதுதான் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சிறிய நிலப்பரப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிறிய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய அந்த நெல்லை எடுத்துக்கிட்டு வந்து, திணையை எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை அழகா உணவு தானியமா மாத்தி அதை அப்படி எடுத்து அழகா அதுக்கு கொடுக்கும் பொழுது அதை பல நாட்களுக்கு வச்சிருந்து என்ன பண்ணலாம், அந்த யானைக்கு உணவாக கொடுக்க முடியும். அப்ப ரெண்டு விஷயம் புரியுதா? ஒரு சிறிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலத்துல விளையக்கூடிய ஒரு பொருளை கொண்டு போய் அதை முறைப்படுத்தி அழகா அதை பயன்படுத்தி யானைக்கு கொடுக்கும்போது பல வேலைக்கு உணவாக அதை கொடுக்க முடியும். ஆனா நீங்க பெரிய நிலப்பரப்புல அவ்வளோ நெல் இருக்கு, அவ்வளோ திணை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் யானையில நேரடியா போய் நீயே சாப்பிடு அப்படின்ற மாதிரி விட்டீங்கன்னா என்னவாகும்? அது சாப்பிட்றதை விட காலில் போட்டு மிதிக்கிறது தான் அதிகமா இருக்கும். அப்ப சீக்கிரமா முடிஞ்சிடும், அதனுடைய உணவு பயிர்கள் முடிஞ்சிடும். அந்த மாதிரி இந்த இடத்துல இதை எதுக்கு இந்த கம்பாரிசன் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு அறிவாளி யாரு, இங்க இருக்கக்கூடிய அரசன் வந்து ஒரு அறிவாளியான அரசன். இங்க இருக்கிறவன் பாத்தீங்கன்னாக்க அறிவற்ற அரசன் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமா நம்ம பிரிச்சுக்கணும். ஏங்க அப்படின்னா, இந்த அறிவாளியான அரசன் என்ன பண்ணுவானா, ஒரு வரி விதிக்கிறான் வச்சுக்கோங்களேன். அந்த வரி விதிப்பு வந்து ஒரு முறையான வரி விதிப்பா இருக்கணும். அப்ப முறையான வரி விதிப்பா இருந்துச்சுன்னா இந்த மக்கள் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படிதான் வரி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அந்த இடத்துல வரி வாங்கும் போது அந்த மக்களும் அன்போட அந்த வரியை வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதுவே வந்து இந்த இடத்துல அறிவில்லாத மக் மன்னன் அவன் என்ன பண்றான்னா, மக்கள் கிட்ட இருந்து இப்படிதான் அந்த வரியை வாங்கணும் அப்படிங்கிற முறையே அவனுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, வரி செலுத்துறதை வந்து ஒரு அன்போடவும் கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களே வந்து பாதிப்புக்கு உள்ளானவங்களா இருப்பாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எவ்வளவு நீங்க வந்து அந்த வரியை சேர்த்தாலும் சரி, அந்த முறையற்ற வரியா இருந்தா மக்கள் கொஞ்ச நாள் கட்டுவான், அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவான், கட்ட முடியாதுன்னு போயிட்டே இருப்பான். அப்ப அந்த இடத்துல என்னவாயிடும், நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும். அப்ப முறையான வரியை நீ வசூலிக்கும் பொழுதுதான் அந்த நாடு வந்து பல கோடிகளை ஏர்ன் பண்ணி அது பொருளாதாரத்துல அந்த சிறந்த நாடாக அது மாறும். இதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. காய் நெல் அறுத்து கவலம் கொளினு, அந்த விளைந்த நெல்லை எடுத்துட்டு போயிட்டு கவலத்துக்கு கொண்டு போயிடுறோம். அப்படி கொண்டுட்டு போய் அதை அழகா என்ன பண்றோம், உணவாக மாத்துறோம். அது வந்து இங்க பாருங்க, மா நிறைவு இல்லதும், அதாவது ஒரு மா அளவு கூட இல்லாத நிலத்துல அந்த உணவை நீங்க பயிர் செஞ்சு எடுத்து வச்சிருந்தாலும் பரவாயில்ல. அதாவது இந்த இடத்துல வந்து செருனா வயல், இந்த மா நிறைவு இல்லதும் அது பல் நாட்கு உதவும் அப்படிங்கிறாங்க. பல நாட்களுக்கு அது வரும்னு சொல்லி சொல்றாங்க. நூறு செரு ஆயினும், அதே சமயம் நீங்க நூறு வயல்கள் வச்சிருந்தாலும் தமித்து புக்கு உனினே, அந்த யானைகள் வந்து தனித்து அதுவே போய் அந்த இடத்துல புகுந்து உணவு சாப்பிடணும்னு நினைச்சதுன்னா அது வாய் புகுவதினும், எப்படி வாய்க்கு போறதை விட கால் பெரிது கெடுக்கும்ங்கிறாங்க. கால் போய் கெடுக்கும்ங்கிறாங்க. அந்த உணவு தானியத்தை யானையினுடைய கால்ல மிதிச்சு அது கெட்டு போகுன்றாங்க. அப்ப வாய்க்கு போறதை விட காலால மிதிக்கிறது தான் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமித்துனா தனித்து, புக்குனா புகுந்து, அதையும் பாத்துங்க. இப்போ அறிவுடைய வேந்தன் எப்படி ஒண்ணு வந்து அறிவுடைய வேந்தன் என்ன பண்ணுவான், நெறி அறிந்து என்ன பண்ணுவானா, அவன் வந்து வரியை வசூலிப்பானா அப்படின்னு சொல்றாங்க. முறையாக அந்த வரியை வசூலிப்பானா அப்படின்றாங்க. கோடி யாத்து நாடு பெரிதும் நந்தும் அப்படிங்கிறாங்க. நந்தும் அப்படின்னா என்னங்க, தழைக்கும்னு அர்த்தம். நந்தும்னா அந்த நாடு வந்து தழைக்கும்னு சொல்றாங்க. அந்த கோடி யாத்து என்றால் கோடி கணக்குல வந்து அந்த பொருள் சேரும்ங்கிறாங்க. அதெல்லாம் கோடி யாத்து, யாத்துனா சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். நந்தும் நாடு வந்து பெரிதும் நந்தும், நாடு வந்து தழைக்கும் அப்படிங்கிறாங்க. மெல்லியன் கிழவனாகி வைகளும் வரிசை அறியா கல்லணன், வரிசை அறியா கல்லணன். அதாவது வரிசைனா முறையே தெரியாம ஒரு அரசன் வந்து என்ன பண்றான், அந்த இடத்துல வரியை வசூலிச்சான் அப்படின்னா ஒண்ணு இல்ல, வருஷத்துக்கு ஒரு முறை நில வருவாயை கட்டலாம் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவான், கட்டுவான். இதுவே வந்து நீங்க தினம் தினமும் நீ வரியை கட்டணும்டா அப்படின்னு சொன்னாக்கா அந்த மக்கள் செய்வானா, செய்ய மாட்டான். அததான் இங்க சொல்றாங்க. அப்ப வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு, அவன் என்ன பண்ணுவான், பரிவுதப எடுக்கும் பிண்டம். அதாவது அன்பு கெட வரி வாங்குவது அது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டாக்க, இந்த யானை என்ன பண்ணுது தெரியுமா, அதுவே தானா போய் அந்த நிலத்துல பூந்து உணவு தேடுது தெரியுமா, அதுக்கு சமமானது இவன் செய்யற வேலை, பயனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்று சொல்றாங்க.
இந்த புறநானூறுல இந்த யானை சம்பந்தமா, உணவு சம்பந்தமா, அதை வந்து வரிகள் சம்பந்தமா சொல்லியிருக்கக்கூடிய இந்த உதாரணம் புறநானூறுல நூத்தி எண்பத்தி நாலாவது பாட்டாக கொடுத்திருக்கிறாங்க. இதை பார்த்துக்கோங்க, மிக முக்கியமான பாடல் தான் இது. இந்த பாடல் இப்ப பாத்தீங்களா, அது வந்து பிசிராந்தியார் பாடிய நூத்தி எண்பத்தி நாலாவது பாடல் புறநானூறுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல பிசிர ஆந்தையார், அந்த ஆந்தையார் ஆ ஆ ஆந்தையார் அறிவுடை நம்பிக்கை வந்து அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு. என்ன அறிவுரை சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒரு அரசன், அறிவு உடைய ஒரு அரசன் என்ன பண்ணணும் அப்படின்னா, வரியை இப்படிதான் மக்கள் கிட்ட இருந்து வசூல் செய்யணும், முறையற்ற முறையில ஒரு வரியை வசூல் செய்யக்கூடாது அப்படிங்கறதான் இந்த இடத்துல பிசி வரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த யானை கூட கம்பேர் பண்ணி இந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கோங்க. பிசிற ஆந்தையார்னு நம்ம படிக்கும்போது இந்த பிசிர் ஆந்தையார் அந்த பாண்டியர்கள் இருக்கக்கூடிய அந்த பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் பிசிறு. அந்த பிசிறு ஆந்தையார்ல எடுத்துக்கிட்டா ஆந்தையாருங்கிறது தான் அந்த இடத்துல இயற்பெயராக சொல்றாங்க. அப்ப ஆந்தையார் என்பது இயற்பெயர், பிசிர் என்பது ஊர் பெயர். அதை ரெண்டுத்திலையும் கரெக்டா இருங்க. அந்த அறிவுடை நம்பி பாண்டிய மன்னன், அந்த அறிவுடை நம்பிக்கை தான் இவர் வந்து அறிவுரை சொல்றாரு ஆந்தையார்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்ப புறநானூரை பத்தி சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த பண்டைய தமிழகத்தினுடைய அரசியல் எப்படி இருந்தது, சமூகம் எப்படி இருந்தது, இந்த வரலாறு எப்படி இருந்ததுன்றத சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த மூவேந்தர்களை பத்தி, சேர சோழ பாண்டியர்களை பத்தி எல்லாம் இந்த இடத்துல அந்த புறநானூறு குறிப்பிட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாம குறுநில மன்னர்களை பத்தியும், அந்த கடையேழு வள்ளல்கள், இந்த வேளிர் முதலிய சிறப்புடைய அந்த மக்களை பத்தி எல்லாம் சொல்லுது. அந்த போர் செய்தி எப்படி எப்படிலாம் சண்டை போட்டாங்கன்றத புறநானூறு சொல்லுது. இந்த கையறு நிலை, அடுத்தது நடுகள் அப்படின்னா என்ன, அந்த போர்ல இறந்து போனவங்களுக்கு வந்து நடக்கூடிய கல், இதை பத்தியும் கூட புறநானூறுல சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொல்காப்பியத்திலும் அந்த நடுகளை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க அங்கேயும் படிச்சிருப்பீங்க. சரி, இங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு இந்த வருடம் குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. இது எது கூட? புறநானூறு கூட சம்பந்தப்பட்டு கொடுத்துருக்காங்க. என்னதான் நடந்தது அந்த வருடம் அப்படின்னு கேட்டா, உவேசா நம்ம தமிழ் தாத்தா இருக்கிறார் தெரியுமா, அந்த புறநானூரை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல தான் அவர் அச்சில் பதிப்பிக்கிறார். அப்ப இது ரொம்ப முக்கியம். இந்த வருடங்கள் வந்து அடிக்கடி கேட்பாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த கலிபோர்னியான்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அந்த கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல இவர் வந்து ஒரு தமிழ் பேராசிரியர். அதான் மிக முக்கியம். அந்த தமிழ் பேராசிரியர் பேர் என்ன தெரியுமா? George L Hart. Hart, இதை இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜார்ஜ் எல் ஹார்ட், கலிபோர்னியா பல்கலைக்கழகம், அவரு தமிழ் பேராசிரியர். இப்ப நம்ம இந்தியாவுக்கு வந்த ஜியு போப்பு உங்களுக்கு தெரியும். இங்க இந்தியாவுக்கு வந்த ஜியு போப்பும் பாத்தீங்கன்னாக்கா அவர் இங்கிலாந்துல வந்து தமிழ் பேராசிரியரா இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் பாத்தீங்கன்னா புறநானூரை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார் ஆங்கிலத்துலன்றதும் நமக்கு நல்லா தெரியும். ஆனா இவரு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட். இவர் எந்த வருடம் கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு புறநானூரை. எப்படி எழுதுறாரு பாத்தீங்கன்னா, அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? Four hundred songs of war and விஸ்டம்ங்கிறார். ஏன்னா இது போர் செய்தியை மட்டும் தானே அது கொடுக்கும், நானூறு பாடல். The four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆங்கிலத்துல எழுதியிருக்காப்புல ஜார்ஜ் எல் ஹார்ட். நம்ம ஜியு போப்பு மட்டும் ஞாபகம் வச்சுக்குவீங்க, ஆனா ஜார்ஜ் எல் ஹார்ட்டை விட்டுறாதீங்க, சரியா? இவரை ஞாபகம் வச்சுக்கோங்க.